Hi guys, welcome back to our channel.
Welcome back to our channel.
இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் கார்த்திகை தீபம்.
Karthigai Deepam.
இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து நாங்கள் எப்போதுலேருந்து வெயிட் பண்ணோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த வீட்டில் கார்த்திகை தீபம் கொண்டாடணும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு முன்னாடிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நிறைய விஷயம்லாம் இருந்துச்சு. முன்னாடி சிமெண்ட்டு போட்டு மொழுகணும், எல்லாம் பண்ணணும், வீடை ஃபுல்லாக விளக்கேற்றணும், பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆனா போற போக பார்த்தா முடியாது.
ஆனால் இந்த போகிற போக்க பார்த்தா ஒரு 2 விளக்கு மட்டும் வாசப்படியில் கூட ஏற்ற முடியல. அந்த அளவுக்கு காற்று மழைன்னு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்தது.
ஏன்னா இப்போ சாணி வலிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாணியெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த கிளிப்பிங் எல்லாம் நாங்கள் போக போக ஆட் பண்ணுறோம் பாருங்க.
போக ஆட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாணி வலிக்கிறத ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம் நடந்துருச்சு.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா நம்ம அவன்யூ ஃபுல்லாகவே நம்ம வீட்டு சாணி தான் இருக்கும்.
ஏன்னா வலிஞ்சு போயிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டி அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்கள தான் வச்சு நம்ம இந்த வீட்டில் சாணி வந்து வலிச்சோம். ஃபஸ்ட்டில் வந்து சாணி வலிச்சு மழை வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிருச்சு. பாவம் அவங்க வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க, அவங்க வந்து வலிச்சாங்க.
அது ரொம்ப போயிடுச்சு. ஆமா, அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
அவங்க அதான் மழை வந்து அவங்க பரவாயில்ல நான் மறுபடியும் வலிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வலிச்சு கொடுத்தாங்க. மறுபடியும் அங்கங்கே அந்த திட்டு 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 தான் ஆயிடுச்சு.
அதுவும் அந்த பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வயசு இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 80க்கு மேலே தான் இருக்கும்.
எஸ், அஃப்கோர்ஸ் 80க்கு மேலே தான் இருக்கும். இன்னும் காயவே இல்லை அவங்களுக்கு. ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட் நம்ம தரை போட்டோம்ல, தரை போட்டது நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஹோம் டூரில். ஏ சாமி வலிக்கிட்டே போகிற
சாரு சாணி காயாதனால தான் செருப்பு போட்டு போனாங்க. ஆனால் செருப்பு போட்டு போயும் அவங்களுக்கு வழுக்குச்சு. கோலம் போடும்போது செருப்பு போட்டு போடுறியம்மான்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம்.
சாமி, எனக்கு தெரிஞ்சு கோலம் கூட நானே இப்போ ஏதாவது ஒன்று வச்சு அப்படி இப்படின்னு வச்சு போட்டுருவேன். ஆனால் பார்க்குறவங்க யாராவது என்னடா இந்த பையன் வீட்டிலேருந்து வெளியே இருக்க எல்லா வேலையும் அவனே பார்க்குறான்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கோலம் கூட நான் போடல. இல்லைன்னா விட்டா கோலமே நான் போட்டுருவேன். பாவம் அவன் வேறு ரொம்ப கஷ்டப்படுறா வேற. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டி வந்து ஃபஸ்ட்டு வலிச்சாங்க. வலிச்சு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் திடீர்னு மழை பயங்கரமாக சலசலன்னு ஊற்றி எல்லாமே அழிஞ்சு போய் நம்ம வீட்டு வாசல்லேருந்து அந்த கடைசி எண்டு வரைக்கும் நம்ம சாணி ரோடு தான் பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக போச்சு. ஐயோ பக்கத்து வீட்டில் யாராவது திட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது என்ன பவுட்ரு? கோகுலம் பவுட்ரா, கோபி பவுட்ரு.
கோபி பவுடர்
அந்த பவுட்ரு எல்லாரும் இந்த வீட்டில் கேட்டாங்க, என்ன கோபி பவுட்ரு போட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலர் ஃபுல்லாக அந்த கடைசி வரைக்கும் போயிருச்சு. இப்போ வலிச்சு இன்னைக்குள்ளே கொண்டாடலான்னு பார்த்தோம். ஆனால் இது காயாது போல், இப்போதைக்கு திட்டு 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 திட்டா ஆயிருச்சு. ஆனால் போக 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 நீட்டாக ஆக்கிடலாம் இந்த வாசலில். கரையெல்லாம் கட்டணும். ஃபுல்லாக மழை வந்து அந்த கரையெல்லாம் ஒரு மாதிரி கசகசன்னு ஆகிப்போச்சு.
அந்த கேட்டெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கேட்டு ஃபுல்லாக வந்து மழை வந்து அந்த சாணி அடித்து அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு மேடம் வந்து கோலம் போடுறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இப்போ கலாய்க்கிறது இல்லை. இப்போலாம் கொஞ்சம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு மாதிரிலாம் கலாய்க்கிறது இல்லை.
என்னால் முடியறதும் இல்லை.
அவங்களால குனிஞ்சு போடவும் முடியல.
இன்னைக்கு ஒரு ஃபன் இருக்கு போல. பார்த்து நில்லு சாமி, சாணியில் வழுக்க போகுது.
வழுக்குதுடா நல்லாவே.
அதுதான் சொல்கிறேன், வழுக்குது, பார்த்து நில்லு. நான் அப்பயே கேட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொண்டாடணுமா, விடு சாமி வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. கொண்டாடியே ஆகணும் அப்படின்னு மேடம் என்னென்னமோ பண்ணுறாங்க.
ஏன்னா நம்ம அந்த வீட்டுல இருந்து நம்ம சொன்னது இது புது வீட்டுக்கு போய் கொண்டாடணும்.
போதும், நீ இதுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகாத. அவ நின்ன இடத்த பாருங்களேன், அப்படியே வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த கோலம் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், போதும். இதுக்கப்புறம் காஞ்சிச்சுன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா அங்கங்கே திட்டு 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 திட்டா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் நீட்டாக ஒரு சாணி போட்டு வலிச்சா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
யார் வலிப்பா?
வலிச்சுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நானே வலிப்பேன், நானே வலிக்கிறேன்.
நான் வலிக்கிறேன்.
என்ன தப்பு, நம்மளே வலிக்கிறதுல என்ன தப்பு? அது ஒரு ஆம்பளை பையன் சாணி வலிச்சான் அப்படின்னா பார்க்குறவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, மற்றபடி எனக்கு எந்த ஒரு ப்ரெஸ்டீஜும் இல்லை.
நான் வலிக்க விட மாட்டேன்டா.
நீ வலிக்க விட மாட்டியா? ஏன் நாசமா வலிப்பேன்னு சொல்லிட்டா
வேணாம், எதுக்கு?
மற்றவங்க யாராவது ஏதாவது சொல்லுவாங்க என் புருஷன் அப்படிங்கிறியா? பரவாயில்ல. நம்ம அதாவது பழைய படம் பார்த்துருப்பீங்களா, கோபால கோபால, நம்ம பாண்டியராஜ் சார் நடிச்சிருக்க படம் இருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் வேலை செஞ்சு எல்லா வேலையும் செய்வாப்பில், கிச்சன் வேலையை வந்து எல்லா வேலையும் செய்வாப்பில். அந்த காம்பவுண்டுக்கே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே அவர் கொஞ்சம் பெஸ்ட்டாகிடுவார். நல்லா ஜாலியாக சகஜமாக பேசி பழகுற மாதிரி. ஸோ அந்த கேரக்டர் தான் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். முறைக்கிறா. இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் A to Z எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சிருவேன். இந்த சாணி முழுகிறது மட்டும்தான் இது வரைக்கும் தொட்டதில்லை. தொட்டு பார்த்துருவோம், அதில் என்ன இருக்குது தொட்டு பார்த்துருவோம். வெளியவும் புளியாக இருக்கணும், வீட்லேயும் எலியாக இருக்கணும். மேடம் வந்து அடுத்த கோலம் போடுறாங்க யூடியூப் சேனலில் பார்த்து. பரவாயில்ல சார், இப்போல்லாம் ஏதோ போட பழகிட்டேன் கொஞ்சம் கொஞ்சம், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க. ஹோம்லி கேர்ள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த சாணி முழுகிற வேலையை சாருவே பண்ணுவா. என்ன சாரு, பண்ணவே மாட்டியா? கண்டிப்பாக பண்ணுவா.
சாணிங்கிறது கொஞ்சம் அருவருப்பு, அவ்வளவுதான். மித்தபடி அதை தொட்டுட்டேன்னா
என்னம்மா பால் குடிக்கிறீங்க, டீ போட்டு குடிக்கிறீங்க, வெண்ணெய் சாப்பிட்றீங்க, நெய் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அருவருப்பா இல்லை? இது மட்டும் அருவருப்பா?
இல்ல, தொட்டுட்டேன் அப்படின்னா ஓகே.
அவ்வளோதான், தொட்டுட்டு அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சிருவா. இதுக்கப்புறம் நம்மளே சாணியை வலிச்சுக்கலாம், நீட்டாக வலிக்க ஆரம்பிச்சிருவா. இது எல்லாத்தையும் பழகணும், கூடிய சீக்கிரம் பழகிடும்.
அந்த ஸ்மெல்ல பார்த்தாலே ஓடுற மாதிரி இருக்குடா.
ஸ்மெல் அப்படிதான் இருக்கும், போக போக பழகிக்கலாம் விடு. ஒரு தடவை இந்த மஞ்சள் நீராட்டு விழா மாதிரி சாணி நீராட்டு விழா வந்து செய்ய ஆரம்பிச்சா அப்படின்னா பழகிடும்.
காப்பி ரைட் அப்படின்னு.
இவ இன்னும் திருந்தலமாமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு கோணம் மட்டும் வரும் கோணையா வந்திருக்குது, வீட்டை பார்த்த மாதிரி.
எது?
இந்தா மேலே இருக்குல்ல, மேலே பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா வீட்டை பார்த்த மாதிரி இருக்கு. அவன் கஷ்டப்பட்டு போடுறான். நீ எப்படி போடு சாமி, நம்ம போடுறது தான் கோலம், அது அலங்கோலமாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னும் அவார்டா தர போகிறாங்க.
மணி கிட்டத்தட்ட ஒரு 6, 6:15 கிட்ட ஆயிடுச்சு. நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் வேறு பாதி முடிஞ்சுச்சு. மேடமும் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. முடிஞ்சு. இப்போ விளக்கு ஏற்றினா சரி. தென் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். 50 விளக்கு கிட்ட இருக்கும். ஸோ இந்த 50 விளக்கையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாக அப்படியே ஜெகஜோதியாக ஏற்றலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் காற்றோ மழையோ, காற்று மோசம் மோசம் மழை வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஏற்ற முடியுமான்னு தெரியல. காற்று அடிச்சா ஏற்ற முடியாது. நேற்று வந்து ஒரு 2 தீபம் மட்டும். அது நேற்று என்னது, வர்ண தீபமா, பரணி தீபம்.
பரந்தி.
ஸோ நேற்று பரணி தீபம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விளக்கு மட்டும் முன்னாடி ஏற்றுனாங்க. அந்த 4 விளக்குமே 4 செகண்டு கூட எரியல. இதோ நேற்று ஏற்றி வச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எண்ணெய் எல்லாம் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா அந்த காற்று அடிச்சிச்சு. அந்த காற்று நம்மளால் வந்து ஃபுல்லாக எரியவும் முடியல, பார்க்கவும் முடியல. மேடம் வந்து 50 தீபம் வாங்கி வீடு ஃபுல்லாக மேலே தான் ஏற்றி ஒரு டெக்கரேஷன்லாம். இந்த படம் பார்த்து நிறைய பேர் கெட்டு போவாங்க. இந்த வீரம் படத்தில் தமனா ஏற்றுற மாதிரி எப்படி வீடு ஃபுல்லாக ஜெகஜோதியாக ஏற்றுவோம்னு மேடம் நினச்சிருக்காங்க. பட் ரிசல்ட் எப்படி இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா மட்டும்தான் தெரியும். என்ன சாமி, கரெக்டு தானே? ஏற்ற முடியுதா ஏற்ற முடியலையா, இல்லை மழை வேலையை காட்டிடுமான்னு எதுவும் தெரியல.
ஓகேவா?
எப்போ சூப்பர் ஓகே.
எனக்கு இந்த மாதிரி வச்சாதான் பிடிக்கும் பூ.
எத்தனை மழை இருக்கு உள்ள?
5
அதாவது 1/4 கிலோ. பார்த்து
1/4 கிலோ பூவையும் கட்டல.
பூக்கள் எல்லாம் நேற்று மார்க்கெட்டுக்கு போகும்போது எவ்வளோ சொன்னாங்க தெரியுமா? ஒவ்வொன்றும் என்ன சாமி எவ்வளோ இருந்துச்சு? மல்லிகைப்பூ 400 ரூபாவா?
மல்லிகைப்பூ 450, 500 ரூபா.
450. அதுவும் 1/4 கிலோ, 1 கிலோலாம் இல்லை, 1/4 கிலோ 50. அது இதுன்னாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம் சாமி பூவும். மேடம் வந்து தனியாக ஏதோ ஒன்று சொன்னாங்களே, அது என்னது?
காக்கடாவும் மறிக்கொழுந்தும்.
மறிக்குழந்து வச்சு கட்டணும். மறிக்குழந்துக்கு நேற்று தான் வித்தியாசம் கண்டுபிடிச்சா எது மறிக்குழந்துன்ட்டு.
மருது மறிக்குழு நான் பச்சை கலர்ல இருக்கும் மறிக்கொழுந்து, அது மட்டும் தான் தெரியும். ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு கட்டி வச்சுடுவாங்க. மறந்துட்டேன், ரொம்ப நாள் ஆச்சுல. சாமி சாமி கும்பிட்டுருவோம்.
சாமி கும்பிடுவோம்.
நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து விளக்கேத்துறதுக்கு விளக்கெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம். நேற்றே வந்து எல்லாம் ஊற வச்சு காய வச்சாச்சு. இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வேற வைக்கணும் அஸ்வின்.
எதுலம்மா?
விளக்கு எல்லா தெரியுமே.
நான் நேற்றே கேட்டேன்.
அதுதான் இப்போ டைம் இல்லை, இப்போ டைம் இருக்காது, அதனால தான்.
அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்பாங்க கண்டிப்பாக, அது என்னது நெய்வேத்தியமா ஏதாவது ஒன்று படைக்கலையான்னு. இதுக்கே நமக்கு நேரம் சரியாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி சாணிக்கு வந்தது, காலையில் சாணிக்கு வலிக்கு ஆள் வந்தது, எலக்ட்ரீஷியன் வந்தது, அந்த வேலை இந்த வேலைன்னு எக்கச்சக்க வேலை போயிடுச்சு.
ஏன்னா எனக்கு சுத்தமாக உடம்பு இல்லை.
ஸோ இதெல்லாம் தொடர்ந்து பண்ணி இப்போ நம்ம சாமி கும்பிட்டது அதிசயம் தான் இல்லை.
ஆமாம்,
இத்தனை வேலை முடிச்சு நடுவில் மழை வேறு.
ரொம்ப கஷ்டம்.
ஸோ கண்டிப்பாக சாமி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்பல, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இத்தனை விளக்கு போடுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். அதை முடிச்சுட்டு இந்த கவரில் இருக்கிற விளக்கெல்லாம் திறந்து இதை போட ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில, ஆயிரும். சரி, நமக்கு இந்த இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் சார்கிட்ட, சின்ன வயசெல்லாம் தீபாவளிக்கு முடிஞ்ச பட்டாசு எடுத்து கார்த்திகை தீபத்துக்குன்னு தனியாக வச்சு வெடிப்போம். ஆனால் இப்போ ஏதோ ஒரு வீட்டில் யாராவது ஒரு 2 பேர் வெடித்தா மட்டும்தான் உண்டா இருக்குது. மற்றபடியெல்லாம் வேறு யாரும் வெடிக்க மாட்றாங்க.
அது சின்ன நமக்கு என்னன்னா தீபாவளிக்கே நம்ம பட்டாசு வெடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, உண்மைதானா? இப்பெல்லாம்
கார்த்திகை தீபத்துக்கு எதுக்கு வெடிச்சுக்கிட்டுங்கிறியா?
கார்த்திகை தீபத்துக்குள்ள யார் வெடிப்பா? சின்ன பசங்க.
நாங்கள் வெடித்தோமே கார்த்திகை தீபத்துக்கு கம்மி பத்தாப்பு புஷ்பானம் சங்கு சக்கரம் எல்லாத்தையும் எடுத்து தான் வெடித்தோம். சவுண்ட் கேட்குதா? வெடிக்கிறாங்க பாருங்க. ஸோ வெடித்தோம். ஃபஸ்ட்டு 5 குத்து விளக்கு எடுத்துருவேன். எத்தனை அணையுது?
எல்லாமே அணைஞ்சிச்சுடா.
அவ்வளோதான், எனக்கு தெரியுமில்ல, வெளியே வந்தாலே இதுதானே கூத்து. வெளியே வைக்கிறதா இருந்தாலும் இதுதான் பிரச்சனை.
உள்ள இருக்கிறத மட்டும் அப்படியே எடுத்துட்டு வாங்க.
இன்னைக்கு பூரா எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொன்றா உட்காந்து உட்காந்து ஏற்றிக்கிட்டே தான் இருக்கணும் போல். சாமி. உள்ளே போயிட்டு எப்படி இருந்தாலும் மறுபடியும் வெளில வருவோம், மறுபடியும் அணையும், மறுபடியும் ஏற்றுவோம்.
எப்படி அணையும்?
இதுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கா சாமி? வீட்டுக்குள்ளே வைக்கிறது இத்தனை இருக்கா?
நம்ம இங்கே வைக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம். அங்கே மாடியில ஜம்முன்னு ஏற்றிருக்காங்க எல்லா பக்கமும்.
போவோம் அடுத்து.
இருக்கு. அதுக்கு இருக்கிற விளக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றணும்.
ஓகே, ஓரளவுக்கு இப்போ அணையாமல் நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்ப்போம்.
அடிச்சு விழுந்துறாங்க.
எனக்கே
நம்ம என்னதான் தேடி தேடி வச்சாலும் ஏதாவது ஒன்று ஆகிட்டே தான் இருக்குது, ஏதாவது ஒன்று அணைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ப்ராப்பராக வைக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. இங்கேயே பார்த்தீங்கன்னா 2 காணும், இப்போ மூணாவதையும் காணும். அந்த பக்கம் என்ன, அந்த பக்கம் நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. காற்றடிக்குது. என்னம்மா லைனாக போகுது. இதில் மொட்டை மாடியில் போய் எப்படி வைக்க போகிறேன்னு தெரில.
எனக்கு தெரிஞ்சு இருக்கிற எல்லா விளக்கும் இங்கே ஏற்றி
இன்னும் மேலே இங்கெல்லாம் வைக்கலான்னு பார்த்தேன். மொட்டை மாடியில் போய் ஒரு 4 வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மொட்டை மாடிக்கு போனாலே அணைஞ்சிரும் கன்ஃபார்ம். எதுக்கும் ஒரு தடவை போய் சும்மா ஒரு 4 விளக்கு மட்டும் மொட்டை மாடியில் வச்சு பார்ப்போமா? அடுத்த தடவை எப்படின்னா சும்மா அந்த தண்ணி ஊற்றி எரியும்ல லைட்டில், அதுதான் ஏற்றணும், வேறு வழி இல்லை.
அதை வாங்கி மாடி ஃபுல்லா வச்சிடணும்.
ஆமாம், அதை வாங்கி மாடி ஃபுல்லாக வச்சிடணும்.
இதை வேணா சாங்கியத்துக்கு இங்க ஏத்திக்க வேண்டியதுதான். இங்க பாரு,
அடுத்த தடவை கண்டிப்பாக அந்த தண்ணி தான் ஊற்றுறது தான். அணைஞ்சு போச்சு. எல்லாத்தையும் ஏற்றி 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 அணைஞ்சது தான் மிச்சம். முன்னாடியே சொன்னது தான், அவ்வளோ இதெல்லாம் இல்லை. இதில் வேறு கவரில் வேறு மேடம் பண்ணி இவ்வளோ வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அழகாக தெரியுது, வெளியே வச்சதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவ்வளோதான், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி ஏற்றி வச்சு எடுத்துட்டோம், போதும்.
இந்த அளவுக்கு ஏத்துனதே பெருசுதான்.
ஆமாம், விளக்கு ஏற்றுனது வேணால் போதும், போய் ரெஸ்ட் எடுப்போம்.
நல்லா இருக்கு. நம்ம தனியா இத்தனை வருஷம் ஏத்துனதுக்கும் இந்த இதுல ஏத்துறதுக்கும் சூப்பரா இருக்கு.
இந்த தடவை இந்த வீட்டில் ஏற்றுனதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த தடவை கொஞ்சம் நிறைய ஏற்றுன மாதிரி ஃபீலு, எல்லா பக்கமும் ஏற்றுன மாதிரி ஃபீலு. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே ஜக ஜகன்னு இருக்கா.
இங்க
போதும். இன்னும் சாணி கூட காயலை, போட்ட சாணியும் காயலை, எதுவும் காயலை. அடுத்த தடவை மறுபடியும் ஏற்றி பார்ப்போம். நாளைக்கு தீபம் இருக்கா?
நாளைக்கு ஒரு நாள் இருக்கு.
நாளைக்கா?
நம்ம நேத்து ஏத்திட்டோம்ல,
நாளைக்கு இந்த மாதிரிலாம் என் முன்னாடி வந்துடாத. இந்தா உன் சொத்து.
நாளைக்கு சும்மா இந்த வாசல்ல வச்சு ஏத்திக்கலாம். இப்ப அத்தனை விளக்கு வேணாமா?
நான் தான் வாங்கும் போதே சொன்னேனே வேணாம் வேணான்னு.
பேசாம இங்க ஏத்துவோமா?
எங்க இங்கேயா? ஏன்டி நீ வேற.
உன் உள்ளாடைகள்லாம் பத்திட்டு எரியணும்ல, அதனால.
சரி ஓகே, இந்த விளாக் எனக்கு தெரிஞ்சு இதோட முடிச்சுட்டான்னு நான் நினைக்கிறேன். நீ நினைக்கிறேன்? போதும். எங்களுக்கு இந்த மழை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிடுச்சு. மற்றபடி மழை
மழை, அப்புறம் இன்னைக்கு வீட்டு வேலை அதிகமா எலக்ட்ரிஷியன் இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ அதனாலே வந்து வேலை செய்ய முடியல.
அந்த வேலை இந்த வேலை கூட விட்டுருங்க. ஆனால் இந்த மழை வந்து இந்த பாதி சாணி அடிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் போட்டதாக இருக்கட்டும், இப்போ காத்தடிச்சு காத்தடிச்சு விளக்கு அணையிறதா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான்.
அதை விட எனக்கு என்னன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு கை கூட கழுவாம அப்படியே தரையிலே படுத்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு முடியல.
ஆமாம். ஸோ
நான் இந்த அளவுக்கு கிளம்பி விளக்கேத்துனதே பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாம் கண்டிப்பாக விளக்கு போட்டிங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எங்களை மாதிரி தான் நீங்களும் ஃபேஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்து வேறு என்ன பண்ணால் அந்த மாதிரி விளக்கெல்லாம் எரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அணையாமலாம் விளக்கிறது ஒன்று திரி பெருசாக போடணுமா, இல்லை திரியை வெளியே விட்டு ஏற்றணுமா,
இதுக்கு ஏதாவது ட்ரிக் இருக்கும். இப்போ நிறைய பேர் வீட்டில் அணையாமலாம் எரியுது. ஆனா மோஸ்ட்லி எல்லாமே இது அணைஞ்சிருச்சு.
அணைஞ்சிருது. ஆனால் என்னன்னா இதுக்கு ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா திரி பெருசாக போட்டால் அணைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய திருவண்ணாமலை தீபம், அது பார்த்தீங்கன்னா பயங்கரமான திரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கப கப கபன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
திரிதான் மேட்ரோ அப்படிதான்.
திரி தான் மேட்ரா என்னங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த தடவை
ஆனா எனக்கு தெரிஞ்ச காத்து எப்பவுமே கார்த்திகை தீபத்துக்கு மழை காத்து இருக்கும்.
ஆமாம் அணையாமல் பார்க்கறதுக்கு ஏதாவது வழி இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
இதுல என்ன ஒரு அதிசயம்னா, நான் வச்ச விளக்கு எப்பயோ வச்ச விளக்கு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குது.
ஆமாம், இன்னும் ஆமாம், அது மட்டும் அணையாமல் பயங்கரமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. திரி வெளில போட்டியா அதிகமாக கப கப கபன்னு எரியுது.
இல்ல, நான் என் மனசு இருக்கணும் அதுக்கு.
இதெல்லாம் மனசு இல்லை, எரியறது மட்டும்தான் உனக்கு மனசு இல்லை.
ஆனா இல்ல என்னன்னா, என்ன ஒரு சில இதுல அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். தீர தீர நம்ம ஊத்துனா அது கொஞ்சம் மனசு நல்லா இருக்கும்.
வேஸ்ட்டாக கீழே ஊற்றிட்டு போதா
வச்சதுக்கு அப்புறம் சும்மா இருக்கும் பாருங்க விளக்குல, அதை வேணா விளக்கும் எரியாது, எண்ணெயும் தீராது, அது ரொம்ப கடுப்பா இருக்கும். அந்த மாதிரிதான் இப்ப நிறைய இருக்குது.
அந்த மாதிரி இங்கே நிறைய விளக்கு இருக்குது, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இது வந்து குழந்தையோட கொண்டாடுற தீபம்ல, தீபம் குழந்தையோடனா வயிற்றுல இருக்கிற குழந்தையோட கொண்டாடுற மொதல் தீபமாக இருக்கட்டும்.
தீபம் சூப்பரா போகுது தீபம்.
ஸோ அடுத்த தீபத்துக்கு ஏதாவது ஒன்று ட்ரிக்ஸ் ரெடி பண்ணி நீட்டாக ஜெகஜோதி எரியற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுவோம். ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ
உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
ஐயோ அம்மா
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை.
உங்களுக்கு பாய்.
பாய்.